திருச்சிற்றம்பலம். அனல் புனல் சேர் வாதறுத்தார் அருள் தனையன் கழல் போற்றி. சினச்சமணர் சூதறுத்தார் சிவதொண்டரடி போற்றி. வனத்திருத்தொண்டர் தொகைத்தேன் வானளித்தார் பதம் போற்றி. கனகமெல்லாம் கோவிலாக்கி களிம்பறுத்தார் தாள் போற்றி. மனிதம் இழையோடு மாண்பாம் தமிழர் புனிதம் பெரிய புராணம். இனிய கனியுள் பலசுளை காண் சிவதொண்டர் நனி தெய்வ சேக்கிழார் நன்னாடு. எம்பிரான் தெய்வ சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. அறுபான் மும்மை நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பிற் சிறந்த சிவனடியார்கள் தேவாரம் பாட, திருத்தொண்டர் தொகை பாட, பெரிய புராணம் ஓத, அறுபான் மும்மை நாயன்மார்கள் திருவீதி உலா திருவண்ணாமலையிலே இன்று அற்புதமாக நடைபெற்றது. முன்னே தெய்வச் சேக்கிழாரும் நால்வர் பெருமக்களும் அழைத்துச் சென்றனர். மூஷிக வாகனத்திலே அற்புதமாக விநாயகப் பெருமானும் பெரிய வெள்ளி யானையிலே சந்திரசேகரராக உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய திரு அண்ணாமலையார் அற்புதமாக திருக்காட்சி கொடுத்தார். பள்ளி பிள்ளைகள் அற்புதமாக அறுபான் மும்மை நாயன்மார்களை தங்கள் தோளிலே சுமந்தார்கள். அன்பர்களே, சாதி விடாத குணங்கள் நம்மோடு சலித்திடுமாகாதே, சாதி குலம் எனும் தடஞ்சுழியில் தடுமாறி வீழ்வேனே என்று திருவாசகத்திலே மாணிக்க வாசகர் பாடுகின்றார். தெய்வச் சேக்கிழார் பெரிய புராணத்திலே அற்புதமாக இந்த அறுபான் மும்மை நாயன்மார்களிலே எல்லா சாதியினரும் எல்லா குலத்தினரும் இருக்கின்றார்கள். எனவே சைவத்தால் மட்டுமே இந்த உலகத்திலே சாதிகள் இல்லையடி பாப்பா என்று சொன்ன பாரதியின் கனவு நனவாகும். எனவே அன்பர்கள் அனைவரும் சிவனை வழிபாடு செய்து அறிவின் வடிவமாக திகழ்கின்ற சிவலிங்க பூசையை 5 வயதிலே குழந்தைகளுக்கு பூசை செய்ய கற்றுக் கொடுக்கும்படி அன்போடு பெற்றோர்களை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். சிவா.
நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழ தேசம் உய்ய திருத்தொண்டத் தொகை முன் பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஆரூரா.
தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார்க்கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெள்ளுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன். திரிபொழில் சூழ் கொன்றையார் பெருமிண்டற்கடியேன். அல்லி மென் முளையந்தார் அமர்நீதிக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. ஆரூரா ஐயாரா ஆரூரப்பா, ஐயாரா ஆரூரா ஐயாரப்பா, ஆரூரா ஐயாரா ஆரூரப்பா, ஐயாரா ஆரூரா ஐயாரப்பா. இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன். ஏனாதி நாதன் தன் அடியார்க்கும் அடியேன். கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன். கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன். மலைமலிந்த தோள்வள்ளல் மானத்தம் சாரன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன். அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. ஆரூரா ஐயாரா ஆரூரப்பா, ஐயாரா ஆரூரா ஆரூரப்பா. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மைய திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். மெய்மைய திருமேனி வழிபட நிற்க வெகுண்டெழுந்த தாதைத்தாள் மழுவினால் எறிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மைய திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். மெய்மைய திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைத்தாள் மழுவினால் எறிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
திருநின்ற செம்மைய செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன்றன் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறை தன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளிபுனல் சூழ் சாத்தமங்கை நீலநக்கற்கடியேன். அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. வம்பரா வரிவண்டு மணநார மலரும் மதுமலனர் கொன்றையான் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. வார்கொண்ட வனமுலையாள் உமைபங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டம் குடிமேய சிறுதொண்டற்கடியேன். கார்கொண்ட கொடைகழறிற்றறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல்கூற்றன் களந்தைக்கோன் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழில்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கு அடியேன். விரிதிரை சூழ் கடல்நாகை அதிபத்தர்க்கு அடியேன். கைதடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கழற்சத்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. கரைகண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறைகொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கு அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. கடல் சூழ்ந்த உலகெலாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணைதன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதல் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ்த்துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. மன்னிய சீர் மறைநாமன் நின்றவூர் பூசும் வரிவளையாள் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கு அடியேன். திருநீல கண்டத்து பாணனார்க்கு அடியேன்.
இன்னவனாம் அரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனம் ஆரூரன் அடிமை கேட்டு ஓப்பார் ஆரூரில் அம்மானுக்கு அன்பர் ஆவாரே. இந்த திருத்தொண்டர் தொகை கேட்பவரும் அதிலே வருகின்ற 63 நாயன்மாருடைய சரிதத்தை கேட்டு தொகையடியார்களினுடைய குணங்களை கேட்டு தங்கள் குணநலன்களை மாற்றி பண்பு நலன்களோடு வாழ நாடு நலம் பெறும், வளம் பெறும், சிறப்பு பெறும். ஒவ்வொரு ஆன்மாவும் கடைத்தேறுகின்ற ஒரே வழி சைவம் சார்ந்து சைவத்தின் மாதவமாம் சிவபூசை செய்வதே என்ற உண்மையை உலகம் அறிந்து கொண்டு உலகெல்லாம் சிவபுரம் ஆக வேண்டும் என்ற பெரும் கனவோடு, நனவாகும் கனவோடு, எம்பிரான் திரு அண்ணாமலையார் கருணையோடு உலகெல்லாம் சிவபுரம் என்ற சிவனடியார் திருக்கூட்டத்தை தொடங்கி 18 ஆண்டுகள் ஆகிறது. இந்த உலகெல்லாம் சிவபுரம் திருக்கூட்டத்தின் தலைவராக திரு அண்ணாமலையார், செயலாளராக உண்ணாமுலை அம்மை, பொருளாளராக சண்டேச நாயனார், அமைப்பு செயலாளராக பெரிய நந்தியம்பெருமான், அதிகார நந்தியம்பெருமான். எனவே இறை தலைமைகளோடு தெய்வ தலைமைகளோடு இருக்கின்ற இந்த உலகெல்லாம் சிவபுரம் திருக்கூட்டம் ஒவ்வொரு தமிழ் திங்கள் முதல் நாளிலும் பெரிய புராணம் தொடர்ச்சொற்பொழிவினை கிழக்கு வாயில் அதிகார நந்தி முன்னிலையிலே மாலை 5 மணிக்கு தொடர்ந்து 18 ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சொற்பொழிவு பெரிய புராணம் நிறைவு செய்து அதன்பின் சுவாமியை திருக்காட்சி கண்டுகளித்து சிவசிவ மடத்திலே உணவெடுத்து கொண்டு அற்புதமாக பன்னிரு திருமுறைகளை சென்னி மீது சூடி ஆடி பாடி திருவண்ணாமலை வலம் வருகின்ற நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே அன்பர்கள் இப்பெரும் ஞான வேள்வியிலே ஒவ்வொரு திங்களிலும் தமிழ் திங்கள் முதல் நாளிலும் நமக்கு சிவனிரவாக பேரின்பமாக பொழுது கழிகின்றது. எனவே இதை கண்ணுறும் அன்பர்கள் அற்புதமாக நடக்கின்ற மாதந்தோறும் மாசி சிவனிரவு போலவே இருக்கின்ற இந்த சிவ நல்விழா பொலிவிலே வந்து கலந்து கொண்டு கடைத்தேறுமாறு தங்கள் பொன்னார் திருவடிகளை அடியேன் மனமை மொழிகளால் பணிந்து கேட்டுக்கொள்கின்றேன். சிவா திருச்சிற்றம்பலம். ஓ வெள்ளி மூஷிக வாகனத்தில் விநாயகப் பெருமான் கல்லார் நிழல் மழவில்லார் அருளிய பொல்லார் இணைமலர் நல்லார் துணைவரே பிடியதன் உருவுமை கோலமிகு கரியது வடிகுது தனதடி வழிபடும் அவரிடத்தடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவின பயில் வலிவலம் உரை இறையே. சிவா. நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே.
முத்தா முத்தி தரவல்ல முகிழ்வென் முலையாள் உமைபங்கா சித்தா சித்தி திறம் காட்டும் சிவனே தேவர் சிங்கமே பத்தா பத்தர் பலர் போற்றும் பரமா பழையனூர்மேய அத்தா ஆலங்காடா அடியார்க்கு அடியேன் ஆவேனே. எம்பிரான் காரைக்கால் அம்மையார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லோரும் கரும்பு தொட்டிலிலே வேண்டி அண்ணாமலையாரை வேண்டி பெற்ற தன் குழந்தையை கரும்பு தொட்டிலிலே இன்று நாயன்மார்களோடு தாமும் குழந்தையும் மிகப்பெரிய நிலைக்கு வர வேண்டும் என்று நாயன்மார்களோடு மாத வீதி வலம் வருகின்ற அற்புத காட்சி. இதோ எம்பிரான் பெரிய வெள்ளி யானையின் மீது சந்திரசேகரர்
அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள்
அம்மையே அப்பா வாழினின்று காயிலும் சாலப் பரிந்த
எம்பிராட்டி உண்ணாமுலை தாயுடனார் பெருமான் திரு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
வெளிவளர் குழல்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே. நால்வர்
அடியேன்.
வெளிவளர் தெய்வ கூத்துகத்தாய தொண்டனேன் விளம்புமா அண்ணாமலைக்கு
ஆழிமிசை போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே.
போன்ற
எம்பிரான் தெய்வச் சேக்கிழார் திருத்தாள் போற்றி போற்றி.